2025 ஆனி மாத பலன்கள் தனுசு ராசிக்கு இப்போ பார்க்கலாங்க. முதல்ல ஜாதகத்தில் இருக்க கட்டங்கள் வந்து பார்த்துடலாங்க. குரு, புதன், சூரியன் 7வது இடத்துல இருக்கிறாங்க. ரொம்ப அருமையான ஒரு காலநிலை. சுக்கிரன் 5, இதுவும் அருமையான ஒரு யோக நிலை. செவ்வாயும் கேதும் 9ல் இருக்கிறாங்க. இது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். சனி வந்து 4வது இடத்துலையும் சந்திரன் வந்து 2வது இடத்துலையும் இருக்கிறாங்க. சரி, என்னென்ன விஷயங்கள் இவங்களுக்கு வந்து சாதகமாக இருக்கும் பாதகமாக இருக்கிறது பார்க்கலாங்க. உத்தியோகத்தில் நல்ல நிலைமை கிடைக்குங்க. வேலைகள் இல்லாதவர்களுக்கு வேலைகள் கிடைக்கக்கூடிய யோகங்கள் இருக்கிறது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் பாராட்டுகள், விருதுகள் தாராளமாக வந்து கிடைக்கும். திருமண யோகம் இந்த காலத்தில் இருக்குதுங்க. கல்வி வந்து தடைபடாமல் வந்து ரொம்ப நன்றாக நடக்கும். இந்த ஆனி மாதத்துலேருந்து விஐபியினுடைய தொடர்புகள் வந்து இவர்களுக்கு வந்து கிடைக்குங்க. தாய் வழி மூலமாக சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் வரக்கூடிய சூழ்நிலைகள் காணப்படுகிறது. தொழில்கள் ரொம்ப நன்றாக நடக்கும். குறிப்பாக விளம்பரப்படுத்தினாங்கன்னு வச்சுங்களேன், விளம்பரம் இந்த மாதத்தில் இவர்களுக்கு விளம்பரம் வந்து அதிகபட்சமாக வந்து துணை புரியும். ஸோ விளம்பரப்படுத்தக்கூடிய தொழில்கள் வந்து இவர்களுக்கு வந்து டபுள் ட்ரிபிளாக போகக்கூடிய வாய்ப்புகள் தென்படுகிறது. பண வரவுகள் ரொம்ப நல்லா இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். லாட்ரி இந்த மாதிரி விஷயங்களில் வந்து லக்கு கிடைக்குங்க. இவங்களுக்கு வந்து மைண்டு ரொம்ப ஸ்பீடாக வந்து ஒர்க் பண்ணும். இந்த காலகட்டத்தில் வந்து அரசியல்வாதிகளுக்கு ஒரு நல்ல சூழ்நிலைகள். அரசியல்வாதிகள் வந்து தங்கள் தலைமையிடம் போட்டு வந்து ஒரு பதவியோ இல்லை வந்து தேர்தல் போட்டியிட வாய்ப்புகள் கேட்டாலோ உடனடியாக கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் தென்படுகிறதுங்க. மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க ரொம்ப அருமையான இதுங்க. சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு பயங்கர முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி வந்து பார்ட்னர்ஷிப் தொழில் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நல்ல சூழ்நிலைகள் காணப்படுகிறது. வெற்றிகள் இந்த காலகட்டத்தில் இவர்கள் எந்த ஒரு விஷயங்கள் செய்தாலும் வந்து வெற்றிகள் கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக நோட் பண்ணிக்கிங்க, மனைவி மூலமாக வந்து ஆதாயங்கள் தென்படுகிறது. குடும்பத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. குடும்பத்தில் அந்நியர்கள் தலையீடு வந்து அலோவ் பண்ணாதீங்க. மனைவியிடம் கருத்து வேறுபாடு கூடாதுங்க. உங்கள் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்க. வண்டிகளில் வந்து போகிறப்போ குறிப்பாக சந்திராஷ்டம தினங்களில் பிரயாணங்களை வந்து தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களுடைய எதிரிகள் வந்து ரொம்ப தூரத்தில், உங்களுக்கு பக்கத்திலேயே உங்கள் கூடயே இருப்பாங்க. அவங்கள கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த விஷயத்துலையும் கொஞ்சம் யாரையும் நம்புறதுன்றது வந்து ஒரு இடைக்கு ரெண்டு இடம் யோசித்து செயல்படுங்க. பரிகாரம் புதன்கிழமை அன்று வந்து இவர்கள் வந்து தானம் செய்வது ரொம்ப நல்லது. குறிப்பாக வந்து திருநங்கைகளுக்கு வந்து தானம் செய்வது. புதன்கிழமை அன்று இவங்க லக்ஷ்மி நரசிம்மனுடைய வழிபாடு பண்ணுறது, பசுமாடுக்கு வந்துட்டு வாழைப்பழம் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் வந்து ஆக சிறந்த நல்ல விஷயங்களை இவங்களுக்கு செஞ்சு கொடுக்குங்க. வியாழக்கிழமை அன்று வந்து நவகிரகத்தில் இருக்க குருவும் தட்சிணாமூர்த்தி வழிபாடும் இவர்களுக்கு ரொம்ப நல்லபடியாக நடக்கும். சனிக்கிழமை அன்றோ அல்லது இவர்களுடைய பிறந்த நாள் நட்சத்திரம் வரக்கூடிய நாளொன்றோ இவர்கள் வந்து குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வது வந்து ஆகச்சிறந்த பரிகாரங்க. அதே மாதிரி வந்து சனிக்கிழமைகளில் வந்து பிள்ளையார் ஆஞ்சநேயர் வழிபாடு இவர்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து கொடுக்குங்க. மற்ற ராசிக்காரர்களுக்கு நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் ஆனி மாத பலன்கள் 2025 போட்டிருக்கோம். அதை பார்த்து பலனடையும்படி கேட்டுக்கொள்கிறோம்ங்க. நன்றிங்க.